ஆமென். ஆண்டவர் செய்த அற்புதத்தில் ஒரு அற்புதம் தான் 5 அப்பத்தை 5000 மாற்றினதும் 7 அப்பத்தை 4000 பேருக்கு ஆசீர்வதித்து கொடுத்ததும் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு சம்பவத்திலும் சீஷர்கள் செய்த காரியமும் இயேசு செய்த காரியமும் உண்டு. சீஷர்கள் அப்பத்தை கையில் வைத்துக் கொண்டு, ஆண்டவரே இந்த அப்பத்தை வைத்து என்ன செய்ய முடியும் ஆண்டவரே, இந்த அப்பத்தை வைத்து இவர்கள் இந்த தேவை எப்படி ஆண்டவரை சந்திக்க முடியும் என்று சொல்லி இருக்கிறதை வைத்து புலம்பிக் கொண்டிருந்த போது இயேசு கிறிஸ்து அவைகளை தமது கரத்தில் வாங்கி, ஆமென், மத்தேயு 15வது அதிகாரம் அதனுடைய 36வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, அந்த 7 அப்பங்களையும் அந்த மீன்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 6வது அதிகாரத்தில் அந்த 5 அப்பங்களை குறித்து சொல்லும் போதும் அந்த 5 அப்பங்களை கையில வாங்கி சீஷர்கள் அதை கையில வைத்து இருக்கிறதை வைத்து புலம்பும் போது அவர் இருக்கிறதை வைத்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அவன் இருக்கிறதை வைத்து புலம்புகிறது வரையிலும் இந்த அப்பம் 5 5ஆய் தான் இருந்தது, 7 7ஆய் தான் இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து எப்பொழுது அதை கரத்தில் வாங்கி அதை ஸ்தோத்திரம் பண்ண துவங்கினாரோ, இருக்கிறதை ஸ்தோத்திரம் பண்ண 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 கூடையில் இல்லாத அப்பங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் இந்த வார்த்தையை காலை நேரத்தில் சொல்லுகிறேன் என்றால், இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணி பழகுங்க. இல்லாதவைகளை கர்த்தர் உங்களுக்காய் உண்டாக்கி கொடுத்து கொண்டிருப்பார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் தேவன் தந்ததற்காய் ஸ்தோத்திரம் பண்ண முடியும்? வலது கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கிறத ரொம்ப பாக்குறோமான்னு பார்த்தா அதை பார்க்க மாட்டேங்கிறோம். நம்ம இல்லாததை வச்சு இருக்கிறத வச்சு இனி ஒரு காரியம், இந்த காரியம் எப்படி நடக்க போகுது? ஏற்கனவே இந்த ஒரு வார்த்தை ஒரு செய்தியில சொல்லி இருந்தாலும், ஆமே, ஒரு நாள் இதை தியானிச்சுட்டு இருக்கும்போது இப்ப பேதுரு மீனை எல்லாம் 2 மீனை 5 அப்பத்தை கையில வச்சுட்டு, ஆண்டவரே இந்த மீனை வச்சு இந்த அப்பத்தை வச்சு என்ன ஆண்டவரை செய்ய முடியும்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆண்டவர் பேதுரு கையில இருந்த மீனை வாங்கிட்டு அந்த மீனுக்காக அவர் ஸ்தோத்திரம் பண்றார். இதை பார்த்ததும் பேதுருக்கு தலையில கொட்டினது மாதிரி இருந்திருக்கும். என்னன்னா, பேதுருவே, உன் ஆரம்பத்தை நீ நினைச்சிருப்பேனா, இன்னைக்கு கையில இருக்கிற இந்த 2 மீனுக்காய் நீ ஸ்தோத்திரம் பண்ணிருப்ப. என்ன உன் ஆரம்பம்? நான் உன்னை தேடி வரும்போது நீ என்கிட்ட சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆண்டவரே, ஒரு மீன் கூட என் வலையில அகப்படல. ஒண்ணு இல்லாம இருக்கும்போது உன்னை அழைத்து இம்மட்டு நடத்தி இன்னைக்கு 2 மீனாவது உன் கையில இருக்குது. ஒண்ணு இல்லாத ஒண்ணு இதுவரை கொண்டு வந்த எனக்கு இந்த 2 மீனை வச்சு ஆசீர்வாதமாய் நடத்த முடியும். ஹல்லேலூயா. இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நாம அதே நேரத்துல இருக்கிறத பார்க்க மாட்டேங்கிறோம். என்ன இல்லை எனக்கு, அடுத்து நான் இந்த காரியத்தை எப்படி இப்படிதான் பார்க்கிறோமே தவிர இதுவரை கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. சீஷர்கள் அதே அப்பத்தை சீஷர்கள் வச்சிருக்கிறான், வைத்து புலம்பிக் கொண்டிருக்கும் போது அதே அப்பத்தை அவர் கையில வாங்கி ஸ்தோத்திரம் பண்றார். இருக்கிறதற்காய் அவர் ஸ்தோத்திரம் பண்ண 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 இல்லாத அப்பங்கள் அந்த இடத்துல உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் உங்க வலது கரத்தை உயர்த்தி கர்த்தர் உங்கள் வாழ்க்கைக்கு கொடுத்திருக்கிற எல்லா நன்மைகளுக்காக ஒரு வார்த்தை ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க பார்க்கலாம். என்ன இருக்குதோ அதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எப்படி இப்ப வச்சிருக்கிறார் அதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். இன்னைக்கு இருக்கிறதற்காய் நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுவீர்களானா இல்லாதவைகள் இதோ உங்களுக்காய் உண்டாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லாதவைகளை கர்த்தர் உங்களுக்காய் உருவாக்கி தருவார்.